துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகின்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு புதிய முயற்சியாக சில உதாரண ஜாதகங்களை எடுத்து சொல்லி யாருக்கு நன்மை, அதாவது துலாம் ராசி தான் நீங்க, ஆனா துலாம் ராசியில எந்த ஜாதகர்களுக்கு நன்மை, எந்த ஜாதகர்களுக்கு நன்மை இல்லை, கெடுதல் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோட பார்க்க போகிறோம். 4 உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். நல்ல அமைப்புக்கு 2 உதாரண ஜாதகம், கெட்ட அமைப்புக்கு 2 உதாரண ஜாதகம். ஏன்னா ராசி பலன்களை சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவானதுதான், அதை வந்து அப்படியே நம்பாதீங்க, எடுத்துக்காதீங்க அப்படின்னு என்னுடைய எல்லா பதிவுகளில் சொன்னாலுமே ரீசெண்ட் டேட்ஸ்ல யூடியூப்ல, இன்ஸ்டால அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹைப்பா சொல்லக்கூடிய பலன்களை மட்டுமே கேட்டு மண்டில ஏற்றிக்கிட்டு ஜாதகம் பார்க்க வரும்போது சார் அப்படி சொன்னாங்க சார், இப்படி சொன்னாங்க சார், எதுவுமே இங்கே நடக்கல சார், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சார் அப்படி சொல்லிட்டாங்க சார், இப்படி சொல்லிட்டாங்க சார், பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்காக மிகவும் மனம் வருந்தி பேசக்கூடிய அன்பர்கள் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் நல்ல பலன்கள், அதாவது ராசி பலன்களை சொல்லப்படக்கூடிய நல்ல பலன்களை தாண்டி வேற என்னெல்லாம் நல்ல பலன்கள் இருக்குதோ அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறப்பு ஜாதகம் எடுத்திருக்கேன். அக்டோபர் மாசத்துல டிசம்பர் மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய 87ஆம் வருடம், அதாவது 1987 அக்டோபர் மாதத்தில் பிறந்துள்ள துலாம் ராசி அன்பர்கள், அதே வருடத்துல பிறந்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், நீங்கள் என்ன நட்சத்திரமாக வேணா இருக்கலாம், என்ன லக்னமாக வேணா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தசாபுத்தி வேணா நடப்புல இருக்கலாம். பட் கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது கடந்த ஒரு 4.5 வருஷம் சொல்லலாம், அதுலேயும் கடந்த 1.5 வருஷம் ரொம்ப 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 ஒர்ஸ்ட். அப்படி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு தீர்த்து வைக்க போகுது. அல்லது அந்த பிரச்சனையில இருந்து உங்களை வந்து வெளியே கொண்டு வந்து ரிலாக்ஸா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி பெருவிச்சை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண கொடுக்க போகுது, உங்களுக்கு கொடுக்க போகின்றது. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா துலாம் ராசிக்கு பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து அமர்ந்தால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் எல்லாமே இப்ப மார்ச் மாசத்துல இருந்தே உங்களுக்கு வந்து கிடைக்கப்படக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஏன்னா மார்ச் மாசம் கடைசியில திருக்கணித முறைப்படி சனி பயிற்சி நடந்துருச்சு. ஆனாலும் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாசம் தான் அதனுடைய முழு இம்பாக்ட் இருக்கும். ஆனா இப்பவே அது உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுடைய கெடுபலனையும் தாண்டி, ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து அமர்வது நல்ல பலன்களும் உண்டு, கெட்ட பலன்களும் உண்டு. அந்த இன்கேஸ் கெட்ட பலன்களே இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடாக இந்த தமிழ் புத்தாண்டு காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம், மீன லக்னம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல்ல இருந்து மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து ரிலீஃப் கண்டிப்பா கொடுக்கும்.
சரிங்களா? அது உங்களுடைய திருமண வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, மனம் சார்ந்து, உடல் சார்ந்து, குழந்தைகள் சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து நீங்கள் இனிமேல் ரிலீஃப் ஆக போறீங்க, காப்பாற்றப்பட போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ அதனால கண்டிப்பா இந்த அமைப்புல உள்ளவங்களுக்கு பிளஸ்ஸான ஒரு காலகட்டம் இப்போ இருக்கின்றது. இதுவே துலாம் ராசிக்காரங்க தான் 1983 பிப்ரவரியில பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள், 1985 செப்டம்பர் மாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வெரி சாரி, இனிமேதான் பிரச்சனை அதிகமாக போகின்றது. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா அதோட ட்ரெய்லர் தான் அதெல்லாம் அப்படிங்கிறபடியாக வந்து பாத்தீங்கன்னா சூழல் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு வரப்போகின்றது. இனிமே வந்து அதிகமாக போகின்றது. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சைலண்டா அல்லது இதெல்லாம் சமாளிச்சிடலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் அப்படியெல்லாம் உன்னை விட்டுட்டு போக முடியாது, இன்னும் பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் உங்களை வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, துலாம் ராசிக்காரர்கள் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ராசிப்படி பலன்கள் வந்து எப்படி இருந்தாலுமே ஜாதகப்படி ஃபைனல் ஆகுங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்பெசிபிக் டேட் எல்லாம் நான் சொல்லலை, நட்சத்திரம் எல்லாம் சொல்லலை, தசாபுத்தி எல்லாம் சொல்லலை, லக்னம் எல்லாம் சொல்லலை. நட்சத்திரம் எந்த மாசத்துல எந்த வருஷத்துல பிறந்திருப்பீங்க, இதை பேஸ் பண்ணி மட்டுமே இந்த பலன்களை வந்து தீர்மானிக்க முடியும். இதுல லக்னமும் தசாபுத்தியும் நட்சத்திரமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னா இன்னும் தீர்மானமாக அந்த பலன்களை வந்து கொண்டு வந்து கொடுக்க முடியும். அதுக்கு தான் சுயஜாதக கன்சல்டேஷன் அப்படிங்கிறது தேவைப்படுகிறது. ஸோ உங்களுடைய date of birth, time of birth வச்சு உங்களுடைய சுயஜாதக பலன்கள் இந்த தமிழ் புத்தாண்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாத்துக்கிறதுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் நீங்க பேமெண்ட் பண்ணி பார்த்து கொள்ளலாம். இப்போ அஸ் யூசுவல் எல்லாரும் சொல்ற மாதிரி பொதுவான ராசி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஸோ துலாம் ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருந்து கேது விலகுறாரு, 6ஆம் இடத்துல இருந்து ராகு விலகுறாரு. இது நல்ல அமைப்பு. எதிரிகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளால நீங்கள் வந்து பந்தாடப்பட்ட நிலையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். ஓவரா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சுட்டு இருந்த நிலையில இருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சமா வச்சு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து சின்ன பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிவிடக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அந்த அமைப்பு இருக்குது. சனி பகவான் 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆக போறாரு. அதன் அடிப்படையில சனி பகவானுடைய பார்வையானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல கனெக்ட் ஆகுறாங்க, 12ஆம் இடத்துல கனெக்ட் ஆகுறாங்க. ஸோ 6, 8, 12 ஆகிய மூன்று முக்கியமான இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். ஸோ விபரீத ராஜயோகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் தொடர்பு பெறுகிறார். சனி பகவானுடைய பார்வை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இந்த இடங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம்னு ஜோதிடர் சொல்லுவாங்க. மறைவு ஸ்தானம்னா என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்ல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்கன்னா கஷ்டப்படுத்திட்டு இருக்கும். வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல போறீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்ணும். அதாவது தெரிஞ்சவங்களுக்கு மத்தியே சந்தோஷமா நிம்மதியா வாழ விடாது. தெரியாத இடத்துல, தெரியாத நபர்களுக்கு மத்தியில, புதிய நபர்களுக்கு மத்தியில உங்களுக்கு சந்தோஷம் அதிகமா இருக்கும், பொருளாதார மேன்மை அதிகமா இருக்கும். ஸோ மறைவு ஸ்தானங்க அப்படிங்கிறது என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் மற்றவங்களுக்கு தெரியாம செய்யணும். அப்படின்னா என்னன்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரியாம செய்யணும்.
லைக் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கூட்டுற வேலை பண்றீங்கன்னு வைங்க, தெரிஞ்சவங்களுக்கு மத்தியில அந்த கூட்டுற வேலையை பண்றதுக்கு சில பேர் சங்கோச்சப்படுவாங்க. அவங்க முன்னாடி நான் கூட்டுறதா, என்ன கேள்வி கேட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு அவங்க நார்மலா கூட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி புரிய வைக்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஸோ இதன் அடிப்படையில சனி பகவானுடைய ஒரு நிலைப்பாட்டின் மூலியமா இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு காலகட்டத்துல விபரீத ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆக்டிவேட் ஆகிறது. அதுக்கான டிக்கெட் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி நீங்க கரெக்டா ஷோவை போய் பாத்துருவீங்களா, படம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது, அந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது நிம்மதியா பார்த்துட்டு வருவீங்களா, அல்லது பக்கத்துல யாரும் டார்ச்சர் பண்ற மாதிரி உட்காந்து உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பாக்குற மாதிரி இருக்குமா, நிம்மதியா ஜாலியா என்ஜாய் பண்ணி படத்தை பாக்குற மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எது தீர்மானிக்க போகின்றது அப்படின்னா என்னங்க சொல்ல போறேன், உங்க ஜாதகம் தான். உங்க ஜாதகம் மட்டும்தான் நீங்க வாங்கியிருக்கிற டிக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா வச்சு இந்த டிக்கெட்டு வேலிடான டிக்கெட்டு தான், இந்த ஷோவுக்கான டிக்கெட்டு தான் அப்படிங்கிறத பர்மிட் பண்றதுல இருந்து அந்த படத்தை உங்களுக்கு பிடிக்க வைக்கிறது, படத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கிற எல்லா விஷயத்தையும் கையில கொண்டு கொடுக்க போறது. எக்ஸாம்பிளுக்காக படம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு லைஃப்ல இந்த விபரீத ராஜயோகம் முழுமையா கையில வந்து கிடைப்பதற்கும், ஏன்னா விபரீத ராஜயோகம்னு என்னன்னா ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கும் லைஃப், ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்கும். இதுக்கு மேல ஒஸ்ட் கிடையாது அப்படிங்கிற லெவலுக்கு ஒஸ்ட் போயிட்டு இருக்கும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சடனா இந்த படத்துல எல்லாம் காமிக்க பாருங்க, ஒரே பாட்டுல ஒரே சீன்ல ஒரே ஒரு விஷயம் நடந்து டோட்டலா அவங்க லைஃபே மாறும் பாருங்க. அது மாதிரி ஒரே ஒரு விஷயத்துல அவங்களோட டோட்டல் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பல பல பலன்னு மாறிடும். அதுதான் விபரீத ராஜயோகம். ஆனா அந்த விபரீதம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹெவியா இருக்குங்கிறது சுயஜாதகத்தை பொறுத்தது. அதாவது அந்த எந்த அளவுக்கு சூழல் ரொம்ப ஒஸ்டா போய் சரியாகும், எப்போ சரியாகும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு சுயஜாதகத்தை பொறுத்தது. அதுக்குண்டான தசாபுத்திகள் கனெக்ட் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த தசாபுத்தி கனெக்ட் ஆகுறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் துலாம் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடம்னு சொல்லக்கூடியது குரு பகவான், 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான், அவர் தான் வந்து உங்களுடைய ராசி அதிபதி. 12ஆம் அதிபதி சொல்லக்கூடியது புதன் பகவான். ஸோ குரு, சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடப்புல இருந்து இந்த மூன்று கிரகங்கள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள்ல ஏதேனும் ஒரு தசாபுத்தி இருந்தா கூட போதுமானது. தசை இருக்கணும்னு அவசியம் கிடையாது, புத்தி இருந்தா கூட போதுமானது. அந்த புத்தி நடப்புல இருந்து அந்தரமும் இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு தொடர்பு பெற்று உங்களுடைய ஜாதகத்துல குரு சுக்கிரன் தொடர்பு அல்லது குரு புதன் தொடர்பு அல்லது சுக்கிரன் புதன் தொடர்பு, சரிங்களா, 6 மற்றும் 8 மற்றும் 12 இந்த இடங்கள்ல ஏதேனும் ஒரு இடத்துல கனெக்ட் ஆகி இருந்துச்சுன்னாலோ பலன்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்துல விபரீத ராஜயோகத்தை நீங்கள் பெற்றே தீர்வீர்கள். அந்த விபரீதம் எந்த அளவுக்கு இருக்கும், ராஜயோகம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்தது. அதாவது இந்த கிரகங்களோட சூரியன் எப்படி கனெக்ட் ஆயிருக்குது உங்க ஜாதகத்துல, ஏன்னா அந்த உங்களுடைய விபரீதத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இந்த கிரகங்கள் போதும். அது ராஜயோகமா மாத்தணும் அப்படின்னா சூரியன் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் உங்க ஜாதகத்துக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துக்கு வேற என்ன ரிசல்ட் கொடுக்குங்கிறது ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். இந்த விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ஆக்டிவேட் ஆனிச்சுன்னா தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு முக்கிய பிரமுகர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்ங்க, விஐபிங்க. அந்த சீட்ல உட்காந்து அந்த விஷயத்தை செய்ய வைக்கும். இப்ப நீங்க நார்மலா வந்து ஓரமா நின்று ஒரு விஷயத்தை பாக்குறதுக்கும் ஒரு விஐபி சீட்ல போய் உட்கார்ந்து அந்த விஷயத்தை பாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ விஐபி சீட்ல உட்கார்ந்து அந்த விஷயத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு அலோவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் அந்த உள்ள என்ட்ரு ஆகுறதுக்கு கண்டிப்பா நான் சொன்ன இந்த முன்னாடி சொன்ன அமைப்புகள்ல ஏதாவது ஒண்ணு கனெக்ட் ஆனிச்சுன்னா ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்ததா குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சி மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா ராகுகேது பகவானுடைய பயிற்சி மூலியமாக உங்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக இருக்கின்றது. ராசிக்கு முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு விழுவது ரொம்ப சிறப்பு. 3ஆம் இடத்துக்கு விழுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 5ஆம் இடத்துக்கு விழுவது அதை விட ரொம்ப சிறப்பு. 9ஆம் இடத்துக்கே விழுவது இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியினுடைய பார்வை 9ஆம் இடத்துல விழப்போகின்றது. இது அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா தங்குதடை இல்லாம கூட்டிட்டு போகும். முயற்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்கட்டை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற பக்கம் கொண்டு போய் விழுந்துரும். நீங்க வந்து நீட்டா போயிட்டு இருப்பீங்க. டிராபிக் எல்லாம் இல்லாம நீட்டான ஒரு ரோட்ல நீங்க வந்து ஹாயா வந்துட்டு போற மாதிரி, வண்டியை ஓட்டிட்டு போற மாதிரி, குழந்தைகள் வழியில, பூர்வ புண்ணிய வழியில, குலதெய்வம் வழியில உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். மிக முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல குதூகலம் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா வந்து பாத்தீங்கன்னா புதிய உறவுகள் வீட்டுக்குள்ள வரும். பழைய உறவுகள் இருந்தக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எல்லாம் சரியாகும். திருமணம் ஆகட்டும், குழந்தை பிறப்பாகட்டும், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, ஒரு இடத்த வித்துட்டு இன்னொரு இடத்த வாங்குறது, லேண்டு வாங்குறது, புதுசா சொத்து வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம் புதுசா ஒரு சேர்க்கை குடும்பத்துக்குள்ள கொண்டு வர முடியுமோ அது எல்லாத்தையுமே எல்லா வழியிலையுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார். பெற்றுக்கொள்வதற்கு யார் அலோவ் பண்ணணும்னா உங்க ஜாதகம். உங்க ஜாதகம் அதை பெற்றுக்கொள்வதற்கு அலோவ் பண்ணலன்னு வைங்க, சரிங்களா? அது வந்து வரும், உங்களை கண்ணில் காமிக்கும், இந்தா வேணுமா அப்படின்னு சொல்லி கண்ணை காமிச்சிட்டு டாட்டா காட்டிட்டு போயிடும். ஸோ அப்போ உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் அதுக்கு அலோவ் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் எல்லாமே முழுமையாக, இன்னும் சொல்ல போனா இதை விட அதிகமாக கூட கிடைக்க பெறுவீர்கள்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. வாழ்த்துக்கள்.